தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு genram நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம். இப்ப தேமுதிக முதல் முறையாக திமுக கூட்டணிக்குள் வந்திருக்கு.
வணக்கம்.
ரெண்டு பேருமே ஈக்குவலா ஷீட் ஷேரிங் தொகுதிகளை தரும் அப்படின்னு பேசப்பட்ட நிலையில எந்த இடத்துல தேமுதிக திமுகவோடு வர ஒத்துக்கொண்டது? இந்த மாநிலங்களவை விஷய தேர்தல் அப்படின்றது ஒரு கேட்டலிஸ்டா அமைஞ்சதா? இது எப்படி இந்த கூட்டணிக்கு வலு சேர்க்கும்?
இல்ல, அடிஷனலாக வரக்கூடிய எந்த விஷயத்தையும் பத்தி உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. அதனால ராஜ்யசபா சீட்டு இந்த இந்த முறையே இப்போதே அப்படிங்கிறதுனாலவா என்னங்கிற மாதிரி ஊகங்களுக்கு ஊகங்களை வச்சு பேச முடியாது. ஆனா ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுது, எவ்வளவு சீட்டு கொடுக்கறதாக தேசிய ஜனநாயக கூட்டணி சொன்னாலும் அவையெல்லாம் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தானே தவிர எம்எல்ஏ ஆகக்கூடிய, சட்டப்பேரவை உறுப்பினராக ஆகக்கூடிய வாய்ப்பு அதுல குறைவு அப்படிங்கிற உணர்வு தேமுதிக மாவட்ட செயலாளர்களிடத்திலையும் தலைமை இடத்திலையும் உறுதியாக வளர்ந்ததற்கு பிறகுதான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அங்க போனா வெறும் போட்டியிடலாம், அவ்வளவுதான். இங்க வந்தா உறுதியாக எம்எல்ஏ அப்படிங்கிற நிலை உரு அந்த நிலையை அவங்க உணர்ந்த காரணத்தினாலதான் இந்த இந்த கூட்டணிக்கு வர்றாங்க. இந்த கூட்டணியில் அவர்கள் மற்ற கட்சிகளைப் போல மேலும் தொடர் வெற்றிகளை பெறுவதற்கு இங்கே நிலைத்து இருக்க வேண்டும், இந்த அரசியலை ஏற்றுக்கொண்டு இங்கேயே நிலைத்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஒரு எண்ணமாக வருகிறது, அவ்வளவுதான்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு genram.